வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ்ட் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி. இந்த தக்காளி ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் 3 தக்காளி யூஸ் பண்ணுறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 3 பெரிய பல்லு பூண்டு, 3/4 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் முழு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் முழு சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இதனோட ரெசிபி அக்ஷு சமையலில் இருக்குது. கறி மசாலா பவுடர்னு இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் துருகின தேங்காய். நீங்கள் வீட்டில் திருகின ஃப்ரெஷ் தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா ஃப்ரோசன் கோகோனட் யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே. ரெண்டில் எதுனாலும் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். இது தேங்காயை வேண்டானாலும் நீங்கள் விட்டுடலாம். நான் கறி கொஞ்சம் திக்காக வைக்கிறதுக்காண்டி இதை யூஸ் பண்ணுறேன். 3 முட்டை நல்லா வேக வச்சு தோல் நீக்கி சுத்தமாக தயாராக வச்சுருக்கேன். இது போக ஒரு அரை கப் தேங்காய் பால். இது நான் வீட்லேயே அரைச்ச தேங்காய் பால், அதனால நான் அரை கப் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்குற டின் கோகோனட் மில்க் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் 1/4 கப் போதும். முதல்ல ஒரு மிக்சரில் நான் அந்த 2 டேபிள் ஸ்பூன் துருகின தேங்காயோட வத்தல் பொடி, மல்லிப்பொடி, முழு ஜீரகம், முழு சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். நான் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சேன். அரைச்சி இதை தயாராக வச்சுக்கோங்க. ஃப்ரோசன் கோகோனட் யூஸ் பண்ணீங்கன்னா சுடுதண்ணி போட்டு அரைங்க, அப்போ தான் நல்லா நைஸாக அரையும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டை விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்ததாக வானொலியில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லா சூடான உடனே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்க போகிறோம். கருவேப்பிலை இருந்தால் முதல்ல கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் நல்லா அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ நல்லா நிறம் மாறி நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி எண்ணெய் தெளிஞ்ச உடனே நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்து இதையும் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வதக்கணும். அந்த தக்காளி நல்லா சுருங்கி அதில் இருக்கிற ஈரம்லாம் வத்தின உடனே அது கூட மிச்சம் இருக்கிற மஞ்சள் பொடி, உப்பு, கறி மசாலா பொடி இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா கிளற போகிறோம். இப்போ நீங்கள் இதை தேங்காய் சேர்க்கலன்னா அந்த வத்தல் பொடி, மல்லிப்பொடி, தட்டுன சோம்பு, ஜீரகத்தையும் இதே மாதிரி போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை ஊற்ற போகிறோம். இப்போ நீங்கள் எல்லாமே பொடியாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜீரக பொடி, சோம்பு பொடி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்காம சேர்க்கும்போது எல்லா பொடியாக போட்டுட்டு ஒரு கப் தண்ணியும் ஊற்றி நல்லா அதை கொதிக்க விடுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த கறி வந்து நல்லா திக்காகணும். பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு. இப்போ கறியும் நல்லா திக்காயிருச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியை போட்டு இறக்க போகிறோம். கறி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை ரெண்டாக வெட்டி அதில் போட்டு இறக்குனீங்கன்னா முட்டை குழம்பு தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிரும். இது வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது போக இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லா இருக்கும். யாராவது திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டா கூட நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.